ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது rasagulla எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரசகுல்லாவுக்காண்டி இங்கே அரை லிட்டர் பால், அரை லிட்டர் பால் தான், அரை லிட்டர் பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த பாலில் நம்ம வச்சு தான் நம்ம பன்னீர் செஞ்சு பன்னீர்லேருந்து rasagulla செய்ய போகிறோம். இப்போது இது வந்து என்னென்ன வேணும்னா, எலுமிச்சம்பழம் அரை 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 ஜீனி, அரை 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 லிட்டர் பாலுக்கு அரை கப்பு ஜீனி, அரை டீஸ்பூன் மைதா, அரை டீஸ்பூன் சுஜி, சுஜின்னா ரவை. வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மல்லு துணி, இந்த மாதிரி ஒரு பாத்திரம், இதுதான் நமக்கு தேவை. இந்த பாருங்கள், பால் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம இப்படி சுற்றி இந்த ஒரு வெள்ளையாக ஒரு இருக்கு இல்லையா, அதை வெட்டி விட்டுறணும். அப்போ தான் ரசம் நல்லா இறங்கும். இந்த மாதிரி சுற்றி வெட்டியாச்சு. வெட்டிட்டு இந்த விதையெல்லாம் எடுத்துருவோம். இந்த விதையெல்லாம் எடுத்துருவோம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி, இவ்வளோ தண்ணி, இந்த தண்ணியில் இந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்றோம். நல்லா பிழிஞ்சாச்சு. இப்போது இதை நம்ம அப்படியே தெளித்து விட போகிறோம். நாலு பக்கம் சேர்த்து தெளித்து விட்டால் இது இப்போ பால் தெரிஞ்சிடும். இப்போது பால் தெரிஞ்சிருச்சு. இந்த பாருங்கள், பால் தெரிஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்ட போகிறோம். பால் நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்ட போகிறோம். இப்போ பாலை இதில் ஊற்றிட போகிறோம். ஊற்றியாச்சு. இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சாச்சு. இப்படி இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றக்கூடாது. இதில் ரொட்டிக்கு மாவு பிசையலாம், ரொட்டி சப்பாத்திக்கு மாவு பிசையலாம், ரசம் சாம்பார் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் ஊற்றி இதை நம்ம சாப்பிடணும். இப்போது rasagulla செய்கிறதுக்கு இந்த தண்ணியை அடுப்பில் வைக்கிறோம். இந்த ஜீனி இதில் போடுவோம். இப்போ இந்த பன்னீரை நம்ம தண்ணியில் கொஞ்சம் கழுவணும். ஏன்னா rasagulla செய்கிறோம் இல்லையா, அதனால் நமக்கு இதோட எலுமிச்சம்பழம் வாடை அடிக்கக்கூடாது. அதுக்காக இதை ஒரு தடவை தண்ணியில், பச்சை தண்ணியில் கழுவிடுவோம். இந்த மாதிரி கழுவிடுவோம். கழுவி வச்சு இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். தண்ணியை கீழே ஊற்றிடுவோம். இப்போ இந்த ஜீனியை நம்ம இந்த பாத்திரத்தில் இந்த ஜீனியை rasagulla ரசம் செய்கிறக்காண்டி வைப்போம். இப்போது இதில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு இதை உதுத்துக்கிறணும். நல்லா இப்படி ஊற்றுக்கிட்டு கையோட இந்த இடத்த வச்சு நம்ம தேய்ச்சி இந்த மாதிரி இப்படி தேய்க்கணும். இப்படி தேய்ச்சி திரும்ப நல்லா மாவாக ஆக்கிக்கிறணும். இப்படி தேய்ச்சி விடணும். இப்படி தேய்க்கிறதுல திரும்ப இது மாவாயிரும். தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் தேய்க்கணும். இந்த மாதிரி இங்கிட்டிருந்து அங்கிட்டு 4 வட்டம் இந்த மாதிரி இழுத்துட்டு இந்த மாதிரி திரும்ப இங்கிட்டு கொண்டு வந்துட்டு திரும்ப நம்ம இங்கேருந்து இழுக்கணும். இந்த பாம்பு இதை வச்சு இப்படி இன்னொரு வட்டம் பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி இழுக்கணும். இந்த மாதிரி இப்போ நல்லா இதாகிடுச்சு, மாவாயிடுச்சு. பன்னீரை மாதிரி இப்போ இல்லை. இன்னும் ரெண்டு ஓட்டம் இந்த மாதிரி இழுத்துக்கிடுவோம். நேயர்களே, இது நல்லா மசிச்சாச்சு. இப்போ மசிச்சதில் அரை டீஸ்பூன் மைதா, அரை டீஸ்பூன் ரவை, இதை நம்ம நல்லா போட்டு பிசைஞ்சிக்கிற போகிறோம். ஏன் மைதா போடுறோன்னா, நம்ம உருண்டை பிடிச்சி செய்கிறப்ப இது பைண்டிங் ஆகும். அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்க நல்லா வரும், உடையாது. திரும்ப நம்ம ரசத்தில் போட்டால், சீனி பாகில் போட்டால் உடையாது. அதுக்காக இதையும் அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கிறணும். இந்த மாதிரி 2-3 ஓட்டம் இதை நல்லா இழுத்துக்கணும். இந்த மாதிரி பெரிய கொழுக்கட்டையாக செஞ்சுட்டு ஒரு இங்கேருந்து இது வரைக்கும் அளவு வச்சு இது வெட்ட போகிறோம். வெட்டியாச்சு. இதை நல்லா உருண்டை செஞ்சுருவோம். இந்த மாதிரி நல்லா உருண்டையாக இந்த பாருங்கள், இதில் எங்கேயுமே விரிசலே இல்லை. இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் உருண்டையாக தேய்ச்சிக்கிறணும். நேயர்களே, இப்போ நம்ம இதை இந்த உருண்டையெல்லாம் நம்ம இந்த ஜீனி பாலில் போட போகிறோம். தீயை நல்லா வச்சுட்டு சிம்மிலே தான் வைக்க, சிம்மில் வச்சுட்டு போடணும்.
நல்லா கொதிக்கட்டும். சோறு கொதிக்கிற மாதிரி உலை காயிற மாதிரி காய வச்சு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடணும். இதுதான் இதோட பக்குவம். இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுவோம். ரொட்டி, சப்பாத்தி, தயிர், மோர், இதில் ரசம், சாம்பார், அதில் ஏலக்காய் தூள் இந்த மாதிரி பொடிச்சிருக்கு, இதை போட்டுருவோம். நல்லா கொதிக்குது, இன்னும் கொதிக்கட்டும் நல்லா. பாருங்கள், எதுவுமே உடையலை, பிரியலை, பாலில் பிரியாமல் நல்லா முழுசாக அப்படியே இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. இது நம்ம சின்ன பீஸாக தான் போட்டிருக்கோம். இதை நம்ம ரெண்டு சேர்த்து ஒரு பீஸாகவும் போடலாம். போட்டு பெருசு பெருசாக போடலாம். நான் காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். 2 பேர் தான் இருக்கோம் வீட்டில், போதும் அப்படின்ட்டு செஞ்சுருக்கேன். இது நல்லா இன்னும் நல்லா கொதிக்கணும். இன்னும் கொஞ்சம் மிதந்து வந்துருச்சு. இன்னும் நல்லா கொதித்து இன்னும் கொஞ்சம் பெருசாகும். ரசகுல்லா செய்கிறது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. நம்ம சோறு எப்படி உல வச்சு கொதிக்க வச்சு சோறு வேக வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இது வேகத்தான் வேகுது. அது சீனி பாலில் வேகுது. இதோட பக்குவமாக நம்ம பிரியாமல் அந்த பக்குவம் போட்டுட்டோமா செஞ்சிட்டாலே இது உடையாது, பிரியாது. இது கல்கத்தா ரசகுல்லா தான். இது கல்கத்தா ரசகுல்லா நல்லா இந்த மாதிரி இது பாருங்கள். அப்பதை விட இப்போ பெருசாகிடுச்சு. அப்பதை விட இப்போ பெருசாகிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் பெருசாகும். நேர்களே, இப்போ நம்ம இந்த ரசகுல்லாவை நம்ம இந்த பச்சை தண்ணியில் எடுத்து போட போகிறோம் ஒரு நிமிஷத்துக்காண்டி. கொஞ்சம் குளிரவும் திரும்ப நம்ம இதுக்குள்ளே எடுத்து போடுவோம். நல்லா குடிச்சிருக்கு தண்ணி. இதை பாருங்கள், இது ஒவ்வொன்றா பைய பைய கீழே போயிடுச்சு. மேலே தான் மிதந்துட்டு இருந்துச்சு, இப்போ கீழே போயிடுச்சு பச்சை தண்ணியில் போட்டோன்னே. இப்போது திரும்ப இதை எடுத்து இந்த கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் குளிர விட்டு திரும்ப நான் பாகில் எடுத்து போட போகிறேன். இது பக்குவம். இப்போ பாருங்கள், அதே பாகில் திரும்ப போடுறேன் நான். நல்லா சூடாகி கொதிச்சோன்னா நமக்கு வேலை முடிஞ்சிடும். தீ மூட்டி விட்டுருவோம்.
நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், பச்சை தண்ணியில் இது மிதந்துச்சு, பச்சை தண்ணியில் அடியில் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், சீனி தண்ணியில் பாகில் இது மிதக்குது. இதுதான் ரசகுல்லாவோட சரியான பக்குவம்னா இப்படி தான் இருக்கும். இது நல்லா நம்ம மைதா போட்டோம் இல்லையா, அந்த மைதாவோட பச்சை வாடையெல்லாம் போக நல்லா கொதிக்க விட்டு நம்ம இறக்கிடணும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இறக்கிடுவோம். கொதிக்கட்டும். நேரையில் இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா முடிஞ்சிச்சு. இப்போ தீ ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பீஸ் எடுத்து வெட்டி பார்ப்போம். இப்படித்தான் பாருங்கள், தண்ணி பாருங்கள், இது ஜூஸு தண்ணியாக இருக்கணும். இது இப்படித்தான் இப்படி இருக்கணும். அப்போ தான் அது உள்ளே குடிக்கும். ரொம்ப கட்டியாக இருந்தால் ரசகுல்லா கனமாக இருக்கும். கனமாக ரசகுல்லா இருக்கக்கூடாது, ஈஸியாக இருக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், நல்லா கை தொட முடியல, அதனால் நான் காமிக்க முடியல. இந்த பாருங்கள், ஸ்பாஞ்சியாக இருக்குது, நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது. இப்படி அமுக்கி விட்டோன்னா திரும்ப அதே ஷேப்புக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் ரசகுல்லா. இப்படி வெட்டி சாப்பிட்டா இப்படி ஈஸியாக இருக்கணும். இதுதான் இதோட பக்குவம். இப்போ நம்ம இதை சர்விங் பவுலில் மாற்றிக்கிடுவோம். Thank you for watching video.